அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். நீங்கள் வாழ்நாள் ஃபுல்லாக வந்து ஒன்று தேடிட்டே இருக்கீங்க, உங்களை அறியாமலே தேடிக்கிட்டு இருக்கீங்க. அந்த ஒன்று எது அப்படின்னா, என்னது அப்படி நம்மளை அறியாமல் தேடிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா, அதில் உங்களுக்கு அந்த தேடுறதை வந்து அவன் கொடுக்கவும் மாட்டான். அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா, நம்மளை அதில் விரக்தி ஏற்பட வைப்பான். இதெல்லாம் ஜோதிடத்தில் இருக்கிற உண்மை. வாழ்நாள் முழுவதும் நாம் அப்படி என்னையா தேடிக்கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால், உங்களுடைய ஜாதகத்தில் குறைந்த பாகை என்று சொல்லக்கூடிய, அதாவது வந்து என்ன சொன்னான்னா, இப்போ ஒரு கட்டத்தை எடுக்கிறோம். இப்போ மேசத்தில் என்ன நட்சத்திரம்? அசுபதி, பரணி, கார்த்திகை, 3 நட்சத்திரம் இருக்கா? அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா, வந்து அசுபதி நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் போய் வந்து ஒரு கிரகம் உட்காந்துருச்சுன்னா, அந்த என்ன சொல்கிறான்னா, அந்த கிரகம் சார்ந்த விஷயத்தில் வந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் 100%க்கு 10% தான் இருக்கும். இப்போ சுக்கிரனே உட்காந்துட்டோன்னு வைங்களேன், அசுபதி நட்சத்திரத்தில் போய் சுக்கிரன், அசுபதி நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் வந்து என்ன சொல்கிறேன்னா சுக்கிரன் உட்காந்துட்டான். இவருக்கு பெண் சுகம் அதிகமாக கிடைக்காது, பொருளாதாரம் அதிகமாக வராது, இவர் எதிர்பார்க்கிற பாசம் மனைவியிடம் வராது, பெண்கள் சார்ந்த விஷயத்தில் இவர் லோ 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 என்று அலையக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கிடும். இவரும் எனக்கு நான் என்ன பாவம் பண்ணேன்னு தான் சொல்லுவார். நீ என்ன பாவம் பண்ணேன்னு வந்து என்ன சொன்னான்னா, ஒரு லக்கணத்தின் ஒரு பாவத்தின் முதல் புள்ளியிலும் முதல் பாதம்னு அர்த்தம், கடைசி புள்ளி 9வது பாதம். ஒவ்வொரு கட்டத்திற்கும் 9 பாதம் இருக்கு இல்லையா? அப்போ முதல் பாவத்தில் நிற்கின்ற கிரகமும் கடைசி பாவத்தில் நிற்கின்ற கிரகமும் உங்களை வெறி போட்டு அலைய வைக்கும். வெறியா அப்படின்னு சொல்லுவாங்க கிராமத்தில், நாயா அலைவான் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி அலைய வைக்கும். இதுதான் உங்களுடைய வாழ்நாள் முழுவதும் நீங்கள் தேடி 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 காணல் நீரை வந்து வான் தண்ணீர் என்று நம்பி ஓடி ஓடி களைச்சி போகும்போதே அந்த மாதிரி. இதுதான் உங்களுடைய வாழ்க்கையின் உண்மையான சூட்சுமம். அப்போ எந்த ஒரு பாதசாரத்தை எடுத்து போடும். பாதசாரத்தில் எடுத்து போட்டுட்டு எந்த கிரகம் குறைந்த பாகையில் நிற்கிறதுனா 1ல் நின்னா அது குறைஞ்ச பாகை, அது கிடைக்கவே கிடைக்காது. அதில் ஒரு பெரிய போராட்டம். 9வது பாதத்தில் நிற்குது அப்படின்னா அது வாழ்க்கையுடைய டார்கெட்டே அதான். அதை அடைந்தால் மகாதேவி, இல்லைன்னா மரணதேவி என்று சொல்லக்கூடிய ஒரு அளவுக்கு உங்களை போட்டு ஆட்டி எடுக்கக்கூடிய தன்மை உடையது இந்த கிரகங்கள். முதல் பாவத்திலும் கடைசி பாவத்திலும் உள்ள சரக்கு இதுதான். சரி, இதில் இன்னொரு விஷயம் இருக்குல்ல, இன்னொரு விஷயம் இருக்குன்னா உங்களுக்கு ஒரு வீடியோ பழசில் போட்டிருப்பேன். இருந்தாலும் எல்லோரும் என்ன சொல்லலான்னா, ஒவ்வொரு நாளும் நீங்கள் வந்து எல்லோரும் ஜர்க்காய் ஜர்க்காய் வந்துடுவீங்க. உங்களுக்கு ஒரு ஆகுதி கிடைக்கணும். ஆகுதி கிடைக்கணும்னா என்ன சொல்கிறேன்னா, அதாவது வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து இப்போ ரேஷன் கடையில் போகிறீங்க, உங்களுக்கு நீங்கள் இங்கே ஏற்கனவே வந்து என்ன சொன்னால் அந்த ரேஷன் கடையில் வந்து நீங்கள் ரேஷன் கடைக்காரர்கள் உங்கள் வீட்டில் வந்து என்ன சொன்னான்னா எடுக்க வரும்போது உங்கள் வீட்டில் குடும்பத் தலைவர் யார், தலைவி யார், எத்தனை குழந்தைங்க, என்ன வயசு அப்படிங்கிறத வந்து ஏற்கனவே பதிவு பண்ணப்பட்டிருந்தால்தான் நம்ம வந்து கார்டை கொண்டு போகும்போது அங்கே போனோன்னு அப்படி தட்டி பார்ப்பாங்க, உங்கள் பேர் வந்துடும், என்னென்ன அரிசி இருக்குது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு டிக் பண்ணுவாங்க. நீங்கள் பதிவு பண்ணாமலே வந்து என்ன சொல்கிறேன்னா ரேஷன் கடையில் போய் வந்து என்ன சொல்கிறேன்னு எனக்கு அரிசி கொடுங்க, பருப்பு கொடுங்க, நெய் கொடுங்க, மண்ணெண்ணெய் கொடுங்கன்னா அவங்க தரமாட்டாங்க. நீங்கள் யார், எங்கேருந்து வந்திருக்கீங்க, உங்களுக்கு என்ன இருக்குது அப்படின்னு கேட்பாங்க. அப்போ ஜோதிடத்தில் இப்படி எங்கேயா போய் பதிவு பண்ணிட்டு வரணும்? இது மக்கள் ஓட்டர் லிஸ்ட் எடுக்க வருவான், நாங்கள் இதை பதிவு பண்ணிடுவோம், அதை செஞ்சிருவோம், இதை செஞ்சிருவோம், எல்லாமே செஞ்சிருவோம். ஆனால் வானமண்டலத்தில் நாங்கள் என்ன செய்யறதுன்னா, அதான் அவன் கொடுப்பினை. உன்னுடைய கொடுப்பினை என்னது? ஒரு ஆகுதியை நீங்கள் அனுபவிக்க வேண்டும் என்று சொன்னால் பணம் சார்ந்த விஷயத்தில் நீங்கள் நல்ல சரளமான ஒரு அமைப்பும், இல்லற வாழ்க்கை சார்ந்த விஷயத்தில் வந்து ஒரு கொடுப்பினையும், மனைவியுடைய அன்பும் மனைவியுடைய அரவணைப்பும் இல்லற வாழ்க்கையும் சுகமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் 9 கிரகங்களில் ஏதாவது ஒரு கிரகம் பரணி, பூரம், பூராட நட்சத்திரத்தில் இருக்க வேண்டும். இல்லையா பொருளாதாரமும் உங்களுக்கு அவ்வளவுக்கு அவ்வளவு கிடைக்காது. இல்லற சுகமும் என்ன சொல்கிறான்னா வந்து என்னமோ இருக்குங்க சாமி அப்படிங்கிற மாதிரி தான் உங்களுக்கு கிடைக்கும். அப்போ நீங்கள் வந்து என்ன சொன்ன அந்த கொடுப்பினை யார் கொடுப்பது? கிரகங்கள் வந்து உங்களுக்கு தொடர்பு வந்து என்ன சொல்கிறான்னா இருக்கணும். சில பேர் தொழில் நல்லா ஓட மாட்டேங்குது, தண்ணியில் நல்லா ஓட மாட்டேங்குது, தண்ணியில் நல்லா ஓட மாட்டேங்குது தத்தளிப்பான். அந்த சாமியை கும்பிட்டேன், இந்த சாமியை கும்பிட்டேன், எல்லா சாமியும் கும்பிட்டேன், அப்படியா ஐயா சரி உன் ஜாதகத்தை கொண்டா அப்படின்னு சொல்லிட்டு பூசம் அனுசம் உத்தரட்டாதியில் ஒரு கிரகம் இருந்தால் அவர்களுக்கு தொழில் நல்லா ஓடும், தொழில் நல்லா ஓடும். அந்த இதில் கிரகம் இல்லைன்னா தொழில் வந்து என்ன சொல்கிறான், இன்னொருத்தன் பேரில் வச்சுட்டு நம்ம என்ன சொல்கிறான்னா வந்து சப்போர்ட்டாக நின்றுக்கிட வேண்டியதுதான். அப்போ அவன் ஜாதகத்தில் என்ன செய்யணும், சனியோடைய நட்சத்திரத்தில் ஏதாவது ஒரு கிரகம் இருக்கணும். அதனால தான் 27 நட்சத்திரங்கள், 93 27, இதில் எல்லா நட்சத்திரத்துலேயும் கிரகம் இருக்கணும். அப்படி இருக்குமா அப்படின்னா டெஃபினட்டாக இருக்காது. எனக்கே ரெண்டு கிரகத்தில் வந்து என்ன சொல்ற நட்சத்திரத்தில் ரெண்டு கிரகங்கள், ரெண்டு கிரகத்திற்குண்டான அமைப்பு அந்த நட்சத்திரத்தில் இல்லை. அது சார்ந்த விஷயத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து எனக்கு ஒரு வருத்தம், மனச்சங்கடம் இன்று வரைக்கும் இருந்து கொண்டே தான் இருக்கிறது. ஒரே ஒரு கிரகம்தான், ரெண்டு கிரகம் கிடையாது, ஒரு கிரகம். அதெல்லாம் கொடுப்பனே, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அதை அனுபவிச்சு தான் ஆகணும். அந்த கிரகம் சார்ந்த இதுக்கு என்ன ரெமிடி அப்படின்னா வந்து அந்த கிரகம் சார்ந்த உணவு. இப்போ சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் வந்து ஏதாவது கிரகம் இல்லையா, நமக்கு பெண் ப்ளஸ் சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய வருமானம் கஷ்டமாக தான் இருக்கும். கல்யாணம் முடியறதுல பிரச்சனை இருக்கும், பெண்களால் அவமானம் இருக்கும், பெண்கள் நம்மளை வேணும்னே அவமானப்படுத்துவாங்க, சும்மா இருந்தாலும் என்னை பார்த்து கண்ணடிச்சார் அப்படின்றாங்க. அப்போ என்ன செய்யணும்னா அடிக்கடி வந்து என்ன சொன்னான்னா மகாலட்சுமி வழிபாடு பண்ணணும். ப்ளஸ் வந்து என்ன சொல்லலான்னா வெள்ளை மொச்சையை நல்லா அவிச்சு தாளிசம் பண்ணி நல்லா நிதானமாக உட்காந்து என்ன சொன்னாலும் உங்கள் உணவில் சேர்த்து வந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த குறைகள் வந்து கொஞ்சம் கொஞ்சம் வந்து நிவர்த்தி ஆகும், கொஞ்சம் கொஞ்சம் நிவர்த்தி ஆகும், நிவர்த்தி ஆகும்.
என்னதான் இயற்கையாக மழை பெய்து பயிர்கள் செழிப்பதற்கும் தண்ணியை ஊற்றி நட்டு வளர்ந்த மரத்திற்கும் வித்தியாசம் இருக்குல்ல. இப்போ மழை பெஞ்சிருக்குது, தோட்டத்தை போய் பார்த்தீங்கன்னா வந்து கேன்னு கச்சுன்னு வந்து நச்சுன்னு இருக்கும். நம்மளும் வருஷம் பூரா தண்ணி விட்டுக்கிட்டு தான் இருந்தோம். அப்போ இருக்கிற ஒரு செழிப்பு மழை இயற்கையாக பெய்தும்போது எவ்வளோ வளர்ச்சி இருக்குது, ஜல்லுன்னு வந்து அப்படி பார்த்தோன்னா கொத்து கொத்தாக நிற்கும். அதான் இயற்கை. அப்போ சரி, எனக்கு 9வது பாதத்தில் ஒரு கிரகம் இருக்குது, அதுதான் என்னுடைய வாழ்க்கையுடைய லட்சியமே. எனக்கு அந்த மாதிரி 9வது பாதத்தில் ஒரு கிரகம் இருக்குது. சரி, 9வது பாதத்தில் ஒரு அந்த கிரகம் இருக்குது. அந்த கிரகத்துக்கு உண்டான நட்சத்திரத்தில் ஏதாவது ஒரு கிரகம் இருந்தால் தான் அதை அனுபவிக்க முடியும், இல்லைன்னா அனுபவிக்க முடியாது. அவன் என்ன சொல்கிறான்னா, எனக்கு 100 மார்க் இருக்குது, எனக்கு 100 மார்க் இருக்குது, ஆனால் வந்து அந்த 100 மார்க் என்பது என்ன சொல்கிறான்னா வந்து நான் போஸ்ட் கிராஜுவேட்டு, நான் காலேஜில் சேர்ந்து படிக்கல, போஸ்ட் கிராஜுவேட்டில் எனக்கு 100 மார்க் அப்படின்னா இப்படி பார்ப்பான், என்னது நீ போஸ்ட் கிராஜுவேட்டா, சரி தூக்கி வை. அதுக்கடுத்து நல்ல இப்போ காலேஜில் நல்ல நல்ல காலேஜில் போய் படித்தவனை தான் செலெக்ஷன் பண்ணுவான். அப்போ நமக்கு 9வது பாதத்தில் போய் ஒரு கிரகம் உட்கார்ந்திருந்தாலும் அது வலிமையானது தான். அந்த கிரகத்திற்கு இந்த 9ஆம் பாவத்தில் வந்து உட்கார்ந்த 9வது பாவம் என்று சொல்லக்கூடிய 9வது புள்ளியில் உட்கார்ந்த நட்சத்திரத்திற்கு உண்டான நட்சத்திரத்தில் ஏதாவது ஒரு கிரகம்னா அள்ளி கொடுத்துருவோம், அள்ளி கொடுத்துருவோம். அப்படி இல்லாமல் எந்த கொம்பனாலே ஒன்றும் பண்ண முடியாது. ஆமாம், இதெல்லாம் வந்து ஜோதிடத்தில் வந்து இந்த மாதிரி விதிகளை தெரிந்து தான் வந்து என்ன சொல்கிறான்னா, தெரியாமல் தான் எல்லாரும் என்ன சொல்கிறான்னா தெரியும், ஆனால் வந்து இதை வந்து எப்படி அவை வர்றவனுடைய மனோநிலைகள்லாம் சரியாக இல்லை. அப்போ சரியாக கொண்டு வந்தால் அவங்கள புரிய வைக்கணும். 2 மணி நேரம் எல்லாம் வர்றவன் பூரா வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உடனே கோடீஸ்வரன் ஆயிரணுங்கிறான். பொறுமையாக இருங்கப்பான்னா பொறுமையாக இருக்க மாட்டேங்கிறான். ஒரு பையன் வந்து உண்மையை சொல்லணும், 2 மாதம் ஆச்சு அனுப்பி ஜாதகத்தை அனுப்பி. அவனும் பேசாமல் இருந்துட்டான், நானும் பேசாமல் இருந்துட்டான். இடையில ஒரு நாள் சரி சரி தம்பி சொல்லிடுவோம் தம்பி அப்படின்னு. நேற்று நைட்டு அவனை நான் கூப்பிட்டேன், ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் பேசணும். அந்த மாதிரி பொறுமைசாலிகள் இருக்காங்க, பொறுமைசாலிகள் இருக்காங்க. அப்போ வந்து என்ன சொன்னாங்க, நம்ம பொறுமைசாலிகளாக இருந்தால் கூட கொஞ்சம் அவனுக்கு சில விஷயங்களை சரி பண்ணி கொடுத்துடலாம், ஏன் நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டோம். பொறுமை இல்லாமல் ஒருத்தன் பேசுகிறான்னா அவன் என்ன செய்ய முடியும்? அவனுக்கு சந்திரன் சரியில்லைன்னு அர்த்தம். அப்போ நீங்கள் வாழ்நாள் ஃபுல்லாக வந்து என்ன சொல்கிறான்னா வந்து போராடுவதற்கும், வாழ்நாள் ஃபுல்லாக போராடி தீவிரமாக ஒரு வெற்றியை பெறுவதற்கும் உங்களுக்கு நவகிரகங்கள் நட்சத்திரங்களில் போய் வந்து கரெக்டாக உட்காந்தா எல்லா நட்சத்திரத்திலையும் 9 விதமான அந்த நட்சத்திரங்களில் போய் உட்காரும் போது தான் 100% வந்து உங்களுக்கு கிடைக்கும். இல்லைன்னா கண்டிப்பாக கிடைக்காது. சில பேருக்கு 3 நாள்லாம் இருக்கும். 3 4 நட்சத்திரங்கள்ல வந்து கிரகமே இருக்காது. அவர்கள் அது சார்ந்த விஷயத்தில் வந்து என்ன சொன்னான்னா வந்து மைனஸாகத்தான் இருப்பார்கள். இதுவும் ஒரு ஜோதிட அற்புத விதி. இந்த விதியை வந்து நீங்கள் வந்து என்ன சொன்னா தெரிந்து கொண்டு, இந்த விதியை நீங்கள் வந்து தெரிஞ்சு எப்படி வந்து இதை இதை வந்து என்ன சொன்னா, இல்லாத ஒரு கிரகத்தில் இல்லை, ஒரு கிரகம் வந்து ஒரு குறிப்பிட்ட நட்சத்திரத்தில் நமக்கு இல்லை. சூரியனுடைய நட்சத்திரத்தில் வந்து ஒரு கிரகம் இல்லை என்று சொன்னால் அவன் புகழ் பெற முடியாது. செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் வந்து என்ன சொன்னான்னா ஒரு கிரகம் இல்லை என்று சொன்னால் அவன் தைரியமானவனாக இருக்க முடியாது. சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் வந்து ஒரு கிரகம் இல்லை என்று சொன்னால் அவன் கல்யாண வாழ்க்கையில் வந்து பிரச்சனை இருக்கும். ராகுவோடைய நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்தால் கண்டிப்பாக உயரத்திற்கு உச்சாணி கொம்புக்கு போக வச்சு கொண்டு வந்துடுவார். கேதுவோடைய நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்தால் என்ன சொல்றான்னா வந்து ஞானம் இருக்கும், ஆனால் அறிவு இருக்கும், விரக்தியும் இருக்கும். குருவோடைய நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்தால் அவனுக்கு அறிவாளியாக இருப்பான். இதெல்லாம் உண்மை. புதனுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்து ஒருத்தனுக்கு ஒரு கிரகம் இருந்தால் அவனுக்கு பேச்சாற்றல் இருக்கும், ஹாஸ்யமாக பேசுவான், இந்த மாதிரி ரெஃப்ளெக்ஷனாக இம்ப்ரெஷன் கொடுக்குற மாதிரி பேசுவான். இதெல்லாம் ஜோதிட சித்தாந்தம். இதை தெரிந்து கொள்ளுங்கள். அப்போ ஒரு கிரகம் ஆரம்ப பாதத்தில் இருந்தாலும் போராடுவீர்கள், கடைசி பாதத்தில் இருந்தாலும் நீங்கள் அதை வெற்றி கொள்வதற்கு ஒரு பெரிய போராடி வெற்றி பெறுவீர்கள், வெற்றி பெறுவதற்கு போராடுவீர்கள். இத்தனைக்கு மேலாக என்ன சொல்கிறான்னா, இந்த ரெண்டு கிரகங்களும் உட்கார்ந்த ரெண்டு கிரகங்களும் உட்கார்ந்துருக்கு இல்லையா, அந்த கிரகத்திற்கு உண்டான நட்சத்திரத்தில் ஏதாவது கிரகம் இருந்தால்தான் அதை அனுபவிக்க முடியும். இதற்கு உதாரணம் சொல்லிடுறேன். சுக்கிரன் வந்து என்ன சொல்கிறான்னா, அசுவதி நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் உட்கார்ந்துருக்கார். இவர் வந்து என்ன சொல்கிறான்னா, எப்பயுமே என்ன சொல்கிறான்னா, இல்லறம் சார்ந்த விஷயம், கல்யாணம், மனைவி, அந்த இந்த மாதிரி இருக்கலாம் இவர் போராடுவார். சரி, இது ஒரு மைனஸ். ஆனால் சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் பரணி பூரம் பூராடத்தில் ஏதாவது ஒரு கிரகம் உட்கார்ந்திருந்தால் போராடி வெற்றி பெற்று விடுவார்.
அதே மாதிரி அதிகமான பாகை போன ஒரு கிரகம் உட்கார்ந்துருந்து, இப்போ செவ்வாய் வந்து என்ன சொன்னா கேட்டை நட்சத்திரத்தில் போய் உட்கார்ந்துருக்கார். கேட்டை நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் போய் உட்கார்ந்துருந்தாலும் அவர் ஒரு தீவிரமான செவ்வாய்னா ஒரு வேகமான ஆளாக இருப்பார். கண்டிப்பாக தான் சாதனை பண்ணணுங்கிற ஒரு எண்ணத்தில் இருப்பார். ஆனால் செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் ஏதாவது ஒரு கிரகம் என்ன சொல்கிறேன்னா நவகிரகத்தில் ஏதாவது ஒன்று இருக்கணும். ஆனால் மாந்தி மட்டும் இருக்கக்கூடாது. 9 கிரகம் தான், 10வது மாந்தி அதில் அதுக்கு அது துணை கிரகமாக இருக்கிறதுனால அந்த மாதிரி பண்ண ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. இதுதான் ஜோதிடத்துடைய உண்மையான சொரூபம். இதை இன்றைக்கு பேச வேண்டிய ஒரு சந்தர்ப்பத்தை கொடுத்த பிரபஞ்சத்திற்கு நன்றி. இதை பார்க்க போகிற உங்களுக்கு நன்றி என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது கழுகுமலை ஜோதிடரசு ராயல் we Raghavan Jayabalaji. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம்.